தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் உலக நாடுகளின் வரிசையிலே இன்றைக்கு கேப் வர்டி என்கிற தேசத்துக்காக நாம் இன்றைக்கு ஜெபிக்க போகிறோம். இது ஒரு தீவு நாடாகும். ஆப்பிரிக்க கண்டத்தின் மேற்கு கரைக்கு அப்பால் வட அட்லாண்டிக் பெருங்கடலில் பல தீவு கூட்டங்களை உள்ளடக்கிய ஒரு குடியரசு நாடாகும். இதனுடைய தலைநகரம் பிரேயா. இத்தேசத்துக்காக நாம் ஜெபிப்போம். சுமார் 6 லட்சம் மக்கள் தொகை கொண்ட இந்த தேசத்திலே கர்த்தர் தேவ பக்தி உள்ளவர்களை தமக்கென்று தெரிந்து கொள்ளும்படியா இன்றைக்கு நாம் ஜெபிப்போம். சுமார் 81% அதிகமான கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் கிறிஸ்துவின் அன்புக்குள்ளே நிலைத்து நிற்கிறவர்களாகவும் சாட்சியுள்ள வாழ்க்கை வாழும்படியாகவும் இன்றைக்கு நாம் ஜெபிப்போம். இன்றைய நாளிலும் கேப் வர்டி தீவு நாட்டுக்காக இன்றைக்கு நாம் ஜெபிக்க போகிறோம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கேப் வர்டி தேசத்துக்காக, தீவு நாட்டுக்காக நாங்க தேவ சமூகத்துல வருகிறோம் ஆண்டவரே. இதனுடைய தலைநகரம் பிரேயாக்காக நாங்க தேவ சமூகத்துல வருகிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, சுமார் 6 லட்சத்துக்கு அதிகமான மக்கள் தொகை கொண்ட இந்த தீவு கூட்டத்திலே கர்த்தருடைய ஆளுகை உண்டாகும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, பக்தி உள்ளவர்களை கர்த்தர் தமக்கென்று தெரிந்து கொண்டார் என்ற வார்த்தையின்படி சுவாமி ஆண்டவரே, இந்த இடத்துல பக்தி உள்ளவர்கள் தேவனுக்கென்று எழும்பி பிரகாசிக்கிறவர்களாய் காணப்பட கர்த்தர் உதவி செய்யுங்க ஆண்டவரே. உம்மை நாங்கள் நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. திருச்சபைகளிலே ஒரு பெரிய எழுப்புதல் உண்டாகும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஒவ்வொருவருடைய பாவங்களும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே மன்னிக்கப்பட்டதாய் இருக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த தேசத்துக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற ஆயுதங்கள் வாய்க்காமல் போகும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. சிறியவர்கள், பெரியவர்கள், வாலிபர்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் ரட்சித்தருளும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, ஒவ்வொருவரும் ஆண்டவரே தேவனுடைய இரண்டாம் வருகைக்கு ஆயத்தமுள்ளவர்களாய் காணப்பட ஆவியானவரே நீர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. இந்த தீவிலே ஆண்டவரே கர்த்தருடைய ஆளுகை ஊற்றப்படட்டும், ஆவியானவருடைய பிரசன்னம் நிரம்பி இருக்கட்டும், இங்குள்ள மக்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும் ஆண்டவரே. இங்குள்ள சிறுவர்கள், வாலிபர்கள் ஆண்டவரே, முதியவர்கள், பெண்கள் ஒவ்வொருவரும் கர்த்தருக்கென்று எழும்பி பிரகாசிக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.